ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆலய தரிசனம் அப்படிங்கிற தலைப்புல நாம இது வரைக்கும் நிறைய கோவில்களை பார்த்திருக்கோம். அதே மாதிரி ஒரு விசேஷமான கோவிலை பத்தி தான் இந்த பதிவுலையும் நாம பார்க்க போறோம். அந்த கோவில் எங்க இருக்கு, அதனுடைய சிறப்பம்சம் என்ன, அந்த கோவிலுக்கு எப்படி போகணும், எல்லாத்த பத்தியும் இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். எட்டு ஸ்தல விருட்சங்கள் கொண்ட அதிசய கோவில். ஆம், ஒவ்வொரு கோவிலுக்கும் பொதுவாக ஒரு ஸ்தல விருட்சம் என்று ஒரு மரம் இருக்கும். ஆனால் கும்பகோணத்தில் உள்ள ஒரு ஆலயத்தில் எட்டு ஸ்தல விருட்சங்கள் உள்ளது. அந்த கோவிலை பற்றி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். முந்தைய காலங்களில் அடர்ந்த மரங்கள் இருந்த வனப்பகுதிகளில் இருந்தே ஆலயங்கள் உருவாகின. பின்பு வனப்பகுதிகள் நகரங்களாக உருமாற்றம் செய்யப்பட்ட போது அந்த பகுதியில் எந்த மரம் அதிகமாக இருந்ததோ அந்த மரம் கோவிலின் ஸ்தல விருட்சமாக வைக்கப்பட்டு வந்ததாக கருதப்படுகிறது. பொதுவாக ஆலயங்களில் ஒரே ஒரு ஸ்தல விருட்சம்தான் இருக்கும். ஒரு சில கோவில்களில் அபூர்வமாக இரண்டு அல்லது மூன்று கூட இருக்கும். ஆனால் கும்பகோணம் அருகில் உள்ள திருவிசநல்லூர் சிவயோகநாதர் திருக்கோவிலில் எட்டு ஸ்தல விருட்ச மரங்கள் இருக்கும் அதிசயத்தை காணலாம். ஸ்தல விருட்சங்கள் என்னென்ன அந்த எட்டு ஸ்தல விருட்சங்கள் அப்படின்னா, வன்னி, உந்து வில்வம், புன்னை, மகிழம், ஆல், அரசு, நெல்லி, பரசு வில்வம் என இங்கு எட்டு ஸ்தல விருட்சங்கள் இருக்கின்றன. இன்னும் சில அதிசயங்களும் இந்த கோவிலுக்கு உண்டு. பொதுவாக எல்லா சிவஸ்தலங்களிலும் உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம் முதலில் இருக்கும், பின்னர் பலிபீடம், நந்தி என்று இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்திற்குள் நுழையும் போது நந்திதான் முதலில் உள்ளது. இறைவன் ஏழு முனிவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததால் கருவறையில் இருக்கும் சிவலிங்க திருமேனியின் மேல் பகுதியில் ஏழு சடைகள் காணப்படுகின்றன. சித்திரை ஒன்று, ரெண்டு, மூன்று தேதிகளில் சூரிய ஒளிக்கதிர்கள் சிவலிங்கத்தின் மேல் விழுகிறது. கோவிலின் தென்புற மதில் சுவர் அருகே சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சூரிய ஒளி கடிகாரம் அமைந்துள்ளது. காலையில் சூரியன் உதிப்பதிலிருந்து மாலையில் சூரியன் மறையும் வரை சூரியன் செல்லும் பாதையை கணக்கிட்டு இந்த கடிகாரம் அமைக்கப்பட்டுள்ளது.
இவ்வாலயத்தில் முதலாம் பிரகாரத்தில் மேற்கு பார்த்த சந்நிதியில் நான்கு பைரவர்கள், அதாவது சதுர்கால பைரவர், அதாவது ஞானகால பைரவர், ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், உன்மத்த பைரவர் மற்றும் யோக பைரவர் என்று அழைக்கப்படும் சதுர்கால பைரவர் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு சுக்லபக்ஷ அஷ்டமி வழிபாடு சிறப்பு. நந்தி சற்றே தலையை சாய்த்து எதையோ கேட்டபடி வலது பக்கம் சாய்ந்த நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. ரிஷப ராசிக்குரிய பரிகார ஸ்தலம் இது. காவிரி வடகரை தலங்கள் வரிசையில் நாற்பத்தி மூன்றாவது தலமாக இருப்பது திருவியலூர். இப்போது திருவிசைநல்லூர் அப்படிங்கறத மருவிதான் திருவிசநல்லூர் அப்படின்னு வழங்கப்படுறது. இத்தலத்துக்கு திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்று உள்ளது. இறைவன் பெயர் சிவயோகிநாத சுவாமி, வில்வாரண்யேஸ்வரர், யோகானந்தேஸ்வரர். இறைவி பெயர் சௌந்தரநாயகி, சாந்தநாயகி. கோவில் அமைப்பு கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் விளங்குகிறது. சிவாலயங்களில் முதலில் கொடிமரமும் அதன் அதன்பின் பலிபீடம், நந்தி இருப்பது வழக்கம். இங்கு நாம முன்னமே சொன்ன மாதிரி நந்தி முதலில் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் சன்னதிகள் ஏதும் இல்லை. உள்வாயிலை கடந்து சென்றால் இத்தல இறைவன் கிழக்கு நோக்கிய சுயம்பு லிங்கமாக காட்சி தருகிறார். கருவறை தேவ கோஷ்டங்களில் நர்தன கணபதி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கை ஆகியோர் உள்ளனர். கருவறை மேற்கு சுற்றில் வள்ளி தெய்வானை சமேத முருகன் சந்நிதி உள்ளது. பஞ்சலிங்கங்கள், ஸ்தல விநாயகர் சந்நிதி ஆகியவையும் உள்ளன. எட்டு தீர்த்தங்களும் எட்டு ஸ்தல விருட்சங்களும் உடையது இத்தலம். சுவாமி சந்நிதிக்கு தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் சந்நிதியும் இத்தலத்தில் மிகவும் விசேஷமானது. இங்கே மகாவிஷ்ணு லக்ஷ்மியை தன் மடியில் அமர வைத்துக் கொண்டு லக்ஷ்மி நாராயணனாக அருள்பாலிக்கிறார். இந்த ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளை அவரின் ஜென்ம நட்சத்திரமான திருவோணத்தண்டும் ஸ்ராவணம், ஏகாதசி மற்றும் சனிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் விலகும், திருமண தடை விலகும், மேலும் புத்திர பாக்கியம் ஏற்படும் என்பது ஐதீகம். இத்தலத்தில் உள்ள சதுர்கால பைரவர் சன்னதியும் மிக விசேஷமானது. யுகத்துக்கு ஒரு பைரவராக நான்கு பைரவர் காட்சி தருகின்றனர். வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி திதிகளிலும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலும் மிளகு தீபம் ஏற்றி சதுர்கால பைரவர் சந்நிதியில் வழிபடுவது மிகவும் நல்லது.
கிருத்திகை, ரோஹிணி, மிருகசிருஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்களும் மற்றும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களும் பரிகாரம் செய்து கொள்ள மிக சிறந்த ஸ்தலமா ஸ்தலம் இதுவாகும். சூரிய கடிகாரம் கோயிலின் தென்புற மதில் சுவர் அருகே சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சூரிய ஒளி கடிகாரம் அமைந்துள்ளது. காலையில் சூரியன் உதிப்பதிலிருந்து மாலையில் சூரியன் மறையும் வரை சூரியன் செல்லும் பாதையை கணக்கிட்டு இந்த கடிகாரம் அமைக்கப்பட்டுள்ளது. அரைவட்ட கோலம் அமைக்கப்பட்டு அதை சுற்றிலும் காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை எண்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதன் நடுவே பித்தளையால் ஆன ஆணி ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. சூரியனின் ஒளி இந்த ஆணியில் பட்டு அதன் நிழல் எந்த எண்ணில் விழுகிறதோ அதுவே அப்போதைய நேரமாகும். தமிழர்கள் வானவியல் அறிவியல் வல்லுநர்களாக திகழ்ந்தார்கள் என்பதற்கு இந்த சூரிய ஒளி கடிகாரம் ஒரு எடுத்துக்காட்டு. குழந்தை பேறு கிடைக்க திருவியலூர் ஒரு சிறந்த தலமாக கருதப்படுகிறது. சுந்தர சோழ மன்னன் குழந்தை பேறு வேண்டி ஒரு பிரம்மாண்டமான தங்கத்தால் ஆன பசுமாடு ஒன்றை செய்து அதன் பின்வழியே உள்ளே நுழைந்து பின்பு அதன் வாய் வழியே வெளிவந்து அதன் பலனாக மகனை பெற்று பிறகு அந்த தங்க பசுவை பிரித்து பல ஆலயங்களுக்கு தானமாக அளித்ததாக இத்தல கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. தற்காலத்தில் தங்கத்துக்கு பதிலாக கணவனது எடைக்கு சமமாக நெல்லை தானம் அளித்தால் குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வேண்டுதல் இறைவன் சிவயோகிநாத சுவாமி சந்நிதியில் நடைபெறுகிறது. இத்தலத்தில் சிவயோகி முனிவருக்கும் அவரது சகோதரர்களுக்கும் இறைவன் அடைக்கலம் கொடுத்ததால் சிவலிங்க மூர்த்தியில் எழுவரும் பிரவேசித்தமையால் இத்தல இறைவன் சிவயோகிநாத சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இறைவனது திருமேனியில் ஏழு சடைகள் இருப்பதை காணலாம். இத்தல இறைவனை வணங்குவதால் குரு தோஷம் நீங்கும், குருவின் அருள் கிடைக்கும். தன் வீட்டு கிணற்றில் கங்கையை பெருகி வரச் செய்த ஸ்ரீதர ஐயாவாள் பிறந்த தலம் என்ற பெருமை உடையது திருவிசநல்லூர் திருத்தலம். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று ஸ்ரீதர ஐயாவாள் வீட்டு கிணற்றில் கங்கா ஸ்நானம் செய்ய ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் கூடுவார்கள். திருஞான சம்பந்தர் இயற்றியுள்ள இத்தலத்துக்கான இப்பதிகம் முதலாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. நீர்வளமிக்க வியலூர் என்று தனது பதிகத்தின் ஒவ்வொரு பாடலிலும் சம்பந்தர் குறிப்பிடுகிறார். இந்த ஆலயத்திற்கான முகவரியை இப்பொழுது பார்ப்போம்.
அருள்மிகு சிவயோகிநாத சுவாமி திருக்கோயில், திருவிசலூர், திருவிசலூர் அஞ்சல், வழி வேப்பத்தூர், கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். பின்கோட் ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நூற்றி ஐந்து. இவ்வாலயம் தினமும் காலை ஏழரை மணி முதல் பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும்.